கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 17வது அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அரண் எப்ராயீமையும் ராஜாங்கம் தமஸ்குவையும் விட்டு ஒழியும். இஸ்ரவேல் புத்திரருடைய மகிமைக்கு நேரிட்டது போல சீரியாவில் மீதியாயிருப்பவர்களுக்கும் நேரிடும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அங்க என்ன நேரிட்டதோ அதே போல இவங்களுக்கும் நேரிடும். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார் என்கிற வார்த்தைகளை எல்லாம் கவனித்து பார்க்கும் பொழுது நமக்கு ஒவ்வொன்றின் மூலமாகவும் ஒவ்வொரு வகையான காரியங்களை அறிந்து கொள்ளவும், தெரிந்து கொள்ளவும், புரிந்து கொள்ளவும், நம்முடைய வாழ்வை செப்பனிட்டுக் கொள்ளவும், நம்மை சரி செய்து கொள்ளவும், தேவனுக்கு உகந்தபடி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவும், தேவனுக்கு விரோதமான காரியங்கள் எதுவும் நமக்கு வராதபடி நம்மை காத்துக்கொள்ளவும் தக்கதான பலனையும் கிருபைகளையும் இரக்கங்களையும் தந்து ஆண்டவர் வழி நடத்துகிறார். அவர் என்ன சொல்றாரு? இஸ்ரவேல் புத்திரருடைய மகிமைக்கு நேரிட்டதை போல சீரியாவில் மீதியாயிருப்பவர்களுக்கும் நேரிடும். அப்ப முந்தி அப்படி நேரிடுச்சதையா அதே மாதிரி இங்க நேரிடும். நமக்கு உதாரணங்களை ஆண்டவர் தருகிறார், எச்சரிப்பை ஆண்டவர் தருகிறார். எல்லாவற்றிலும் கவனமா இருக்கணுங்கிறதுக்காக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியமாக இருக்கிறது. இவைகளையெல்லாம் நம்ம பார்க்கும்போது அது அவங்களுக்கு தானே நடந்துச்சுது, நமக்கு அதெல்லாம் என்னத்தை அப்படிங்கிறது ஒரு மெத்தனம் நமக்கு வந்துவிடக்கூடாது. நம்மை நடத்துகிற ஆண்டவர் உண்மை உள்ளவர், நேர்த்தியாக நடத்துகிறவர். ஆண்டவரே, ஒவ்வொரு விஷயங்களிலும் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கத்தக்கதான பலனையும் கிருபைகளையும் தந்து நீர் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க வேண்டியது மிகவும் அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இஸ்ரவேல் புத்திரருடைய மகிமைக்கு நேரிட்டதை போல சீரியாவில் மீதியாயிருப்பவர்களுக்கும் நேரிடும் என்று சொல்லி சொன்னீரே. ஒருவேளை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள், இன்னொன்று எதிராளிகள். இவங்களுக்கு நேரிட்டதை போல அவங்களுக்கு, யாரா இருந்தாலும் உம்முடைய பார்வையில நீ ரொம்ப கவனமாக செயல்படக்கூடியவராக இருக்கிறீர். இதை நாங்கள் கருத்தில் கொண்டு எங்களை சரியாக நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.